நம்ம விஜய் அப்படி பண்ணிட்டாரு. ஆமாங்க, நம்ம மல்லியோட பேச்சை கேட்டு நம்ம விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க. ஸோ வாங்க மல்லி சீரியலுக்குள்ள போவோம். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் பேச்சை கேட்டுக்கிட்டு போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க. ஆமாங்க, விஜய் பேச்சை கேட்டு போலீஸ் ஏன்டா வரான்னு கேக்குறீங்களா? எல்லாம் நம்ம மல்லியோட திட்டம் தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எப்படியாவது அந்த இடத்துக்கு போலீஸை மட்டும் கூட்டு வரதுக்கு என்ன பண்ணணும் ஏதுன்னு மட்டும் பாருங்க. நான் என்ன பண்றேன், அந்த இடத்துக்கு நான் எப்படியாவது நைஸா உள்ள போயிட்டு ரேணுகா அக்கா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வர முயற்சி பண்றேன். நீங்க வந்தீங்களா கையும் களவுமா அவங்கள பிடிச்சி அந்த இடத்துல இருந்து அவங்களை காப்பாத்தி கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி விஜய்க்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இதுக்கு நம்ம விஜய் சொல்றாரு, வேணாம் மல்லி, இது ரொம்ப ஆபத்தான முயற்சி, இதனால உன் உயிருக்கே கூட ஆபத்தா முடியலாம், அதனால இது தேவையில்லாத இது, இதை விற்று இந்த முயற்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. ஆனா இதை எதையுமே காதுல போட்டுக்காத நம்ம மல்லியோ, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, அவங்க மேல நீங்க உயிரா தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன அவங்க தான் தெரிஞ்சு எப்படி நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அவங்கள கூட்டு வரணும்னா இதை பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, உங்களுக்கும் வேற வழி இல்லை, எனக்கும் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அவங்களோட உயிரை கூட ஒரு பொருட்டா நினைக்காம இந்த முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சியால மல்லியோட உயிருக்கு கூட ஆபத்தா வந்து முடியலாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா ரேணுகாவை காப்பாற்ற வந்ததுனால இதுக்கு பதில் அது. ஆமாங்க, இதை கொடுத்துட்டு கிவ் ஒன் கெட் ஒன்ன்ற சொல் பை ஒன் கெட் ஒன் மாதிரி கிவ் ஒன் டேக் ஒன்ன்ற மாதிரி இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. என்னடா கிவ் ஒன் டேக் ஒன்ன்றீங்களா? மல்லியை கொடுத்துட்டு நீ ரேணுகாவை கூட்டு போ அந்த மாதிரி சொல்லிட்டு கூட நான் வெளில செட்டப் போடலாம், எனக்கு தேவை பிச்சை எடுக்க ஒரு ஆள், அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி அவளை விட முடியும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இதனால அவனுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி பிச்சை எடுத்து கலெக்ஷன், ரெண்டாவது இந்த மாதிரி எப்படி சொல்லணும் புத்தி சோனதினம் முட்டாள்கள் இந்த மாதிரி லிஸ்ட்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அவங்களுக்காக ஒரு ஆசிரமம் மாதிரி நடத்தி அவங்களுக்கு மாதம் இவ்வளோ செலவாகுது அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டு கணக்காட்டி அவன் ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு அந்த ஊரில் பெரிய ஆள் மாதிரி நடந்துட்டு இருக்கான். ஸோ இதனால தாங்க ஒரு ஆள் குறைஞ்சாலும் அவனுக்கு லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் யோசிக்கிறான். ஒரு பக்கம் பிச்சை எடுக்கிற காசுலேயே வருமானம் எல்லாம் போயிடும், இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்லேருந்து வர்ற வருமானத்துலையும் அவனுக்கு மொத்தமாக லாஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் யோசிக்கிறேன். ஸோ மல்லியை இங்கே வச்சுக்கிட்டு நீ இவளை கூட்டு போன்ற மாதிரி சொல்கிறான். மறுபடியும் உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ அவளை கொண்டு வந்து விட்டு இவளை கூட்டு போ அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரிலாம் அவன் பிளான் பண்ணுவான். ஸோ இதுக்கு நடுவில் நம்ம விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் சாரி அவர் இன்ஸ்பெக்டர் இல்லைங்க, டிஐஜி. ஆமாங்க, டிஐஜினா என்னன்னு தெரியுமா? டென்டல் இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் நினைச்சிடாதீங்க. டிஐஜினா எனக்கும் என்னன்னு தெரியல. ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா இது கூட தெரியாமல் என்னடா பண்ணுறேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் உடனே இந்த நம்ம வாட்ஸ்அப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மெட்டா ஏஐ அதை கேட்டால் அது சொல்லிடும். இருந்தாலும் அது வேண்டாம் இப்போதைக்கு விஷ பரீட்சை. ஸோ நம்ம அங்கே வீடியோக்குள்ளே போவோம். அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் மனைவி கடத்தி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி தேவையெல்லாம் தப்பான விஷயம்லாம் பண்ணுறாங்க, எப்படியா காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, இதை கேட்ட டிஐஜோ இது வரைக்கும் அவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை, நீங்கள் கொடுக்குறீங்க, ஸோ அதனால் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜயோ என்ன ஏதுன்னு விலாவரியாக தெளிவாக நான் எழுதி கொடுக்குறேன், அவங்க மேலே ஒரு ஆக்ஷன் மட்டும் எடுத்து எப்படியாவது என் மனைவி மூட்டு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விஜய் சொல்கிறார். இதை கேட்ட உடனே அவரும் சரிங்க ஓகே நீங்கள் எழுதி கொடுங்க, நான் என்னால் முடிஞ்ச ஆக்ஷனை எடுத்து அவங்கள நான் மூட்டு மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டவொடனே விஜயும் ஆஹா ஓஹோ பலே பலே சூப்பர் ஆஃபீஸர் அப்படி மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாருங்க.
ஆனா என்ன நடக்க போகுது, அங்க புது புது பிரச்சனைகள் எப்படி வரப்போகுது, என்னென்ன இது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம same subscribe, support, like, share, comment பண்ணுங்க. என்னடா அப்படி விட்டு விட்டு சொல்றேன், எக்கோ அடிக்கிற மாதிரி கேட்குறீங்களா? ஒரே மாதிரி பேசி பேசி போர் அடிச்சு உங்களை வெறுப்பேற்றணும்னு எனக்கு ஆசை இல்லைங்க. இருந்தாலும் அப்படி பேசுறேன் இல்லையா, அதனால தான் லைட்டாக சேஞ்ச் பண்ணுறேன். So thank you so much, tata, see you, bye.